வணக்கம் பாலமுருகன். ஒரு வழியா விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார். சோசியல் மீடியாவை நம்ம யதார்த்தமா ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லா பயல்களும் அந்த விஜயை வச்சு செய்யி செய்யின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்டா, அவர் வச்சிருக்க கொடியில மஞ்சள் இருக்கு, யானை இருக்குது, பூனை இருக்குது, இது இல்லாம காக்காயெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, அணில் படத்தை கொண்டு வந்து வைங்க, அப்படி இப்படி போட்டு ட்ரோல் மெட்டீரியலா வந்த 5 நிமிஷத்துல அடி அடின்னு அந்த விஜயை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம அவங்க அம்மா அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு வீடியோ வந்துட்டு பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அம்மாவை மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இளையராஜாவோட பாட்டெல்லாம் மிக்சிங்லாம் போட்டு அது தனியா ஓடிட்டு இருக்கு. இது இல்லாம இந்த புசி இருக்காரு பாத்தீங்களா, புசி, இந்த புசி உட்காந்து ஓன்னு அங்க ஒரு ஓரமா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காரு. இந்த விஜய் வேற இந்த ஏன் அப்படி இந்த நேரத்துல வந்து இப்படி அழுதிட்டு கிடக்குறான்னு சொல்லிட்டு பதட்டத்துல பாத்துட்டு இருக்காரு. உடனே கமல் பாட்டை வச்சு உனக்கு என்ன இங்க என்ன அவார்டா கொடுக்குறாங்கன்னு சொல்லி பயங்கர கலவரமாகவும் பயங்கரமான கலகலப்பாகவும் இன்னைக்கு விஜயோடைய அந்த கொடி அறிமுக விழா சூப்பரா அரங்கேறிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒருத்தன் வீட்டுல மட்டும் சாவு மோளம் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அந்த கூட்டம் யாருன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் பாய்ஸ்.
Okay, super super. The Thalapathy Thalapathy Jin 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 the Thalapathy Thalapathy.
அதாவது தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் அரசியல் கட்சி ஓபன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய இது வந்து ஜனநாயக அடிப்படையான விஷயங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரே ஒரு தகுதி மட்டும்தான் இருக்கணும். அவருக்கு 25 35 ஒரு வயசு இருக்கணும். 25 வயசு கூட வச்சுக்கலாம், அல்லது 35 வயசு இருக்கணும். ரெண்டாவது, அவன் மெண்டலா இருக்கக்கூடாது, பைத்தியமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஆனா நம்மளுடைய தேர்தல் ஆணையமே ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்கு. மெண்டல்களுக்கு எல்லாமே வந்துகிட்டு இங்க தேர்தல் கட்சி ஆரம்பிப்பதற்கான அனுமதி எல்லாம் வழங்கியிருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, மெண்டல் தானே இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே, காரியக்கார மெண்டலா இருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற இந்த சீமானத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால மெண்டலா இருந்தாலும் அரசியல் கட்சி ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த நிலைமை இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில 14 ஆண்டுகளாக நாங்கள் தான் இங்கே மூன்றாவது கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மிகப்பெரிய ஓலா வண்டியை உருட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆளு தமிழ்நாட்டில் இருக்கிறது மொத்தம் எத்தனை கட்சின்னு கேட்டீங்கன்னா 2 தான்.
திமுக அதிமுக அதை தாண்டி இங்க ஒரு கட்சியும் கிடையாது. அதுல மூணாவது கட்சினா நீ தான் மூணாவது கட்சி, அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அப்படின்னா லாஸ்ட் கட்சி அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில 14 ஆண்டுகளாக இங்க இவன் பேசின பேச்சு நம்மளால தாங்க முடியல. இவனுங்க என்னென்னலாம் காரிய வித்தையை கொண்டு வந்து நம்ம கிட்ட காட்டி நம்மகிட்ட சொல்லி இப்ப அவன் என்னத்தையாவது பேசினா அத்தனையுமே இங்க பேசு பொருளா மாத்திடுறாங்க அப்படிங்கிற பயத்துல பீதியில கலந்து போய் உட்கார்ந்துருந்தானுங்க. இந்த ஆமா கொஞ்சம் அங்க தம்பிகள் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்னு எவ்வளவு கேனத்தனமான ஒரு கற்பனை பண்ணலாம், கனவுகள் காணலாம், அதுல எல்லாம் எல்லாத்துக்குமே ரைட்ஸ் இருக்கு. ஆனா கேனத்தனமான ஒரு கனவுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கனவு தான் இந்த சீமான் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பிரதமர், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆவார்னு நினைச்சிட்டு இவனுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கொடூரமான ஒரு என்ன சொல்றது வேதனையான ஒரு சம்பவத்தை நம்ம என்ன சொல்ல முடியும். இப்படி ஒரு டாபிக் ஓடிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு போட்டி, அதாவது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காம்படிஷன், அதாவது உடனே நீங்க திமுக அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா கலைஞர் அண்ணா அப்படிலாம் வரக்கூடாது. உன் ரேஞ்ச் என்ன, உன்னுடைய கொள்கை சித்தாந்தம் இல்ல, உன்னுடைய அதான் உன்னுடைய வீச்சு எந்த அளவு இருக்கு, உன் வாய் எந்த அளவுக்கு இருக்கு, உன்னுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத 2 நாளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உன்னுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத சிவராமையன் வரைக்கும் ஒண்ணுல ஆரம்பிச்சு சிவராமையன் தாய் 5 அடினா குட்டி 16 அடிங்கிற மாதிரி நீ என்னென்ன வேலை பண்ணியோ அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு சிவராமையன் பண்ணியிருக்கக்கூடிய வேலை இப்ப இருக்கு. தனி குழு இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு இப்ப அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. 15 நாள்ல இங்க எவன் டவுசர் கிளிய போகுதுங்கிறது தெரியல, அது எல்லாமே அவங்க பாடு. இதுதான் உன்னுடைய ரேஞ்சு. ரெண்டாவது தமிழ் தேசியம், மொழி வழி மாநிலம், அது இதுன்னு ஏதோ சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தான். இப்போ இதுக்கு காம்படிஷன் வைக்கக்கூடிய அளவிற்கு இப்போ ஒரு ஆள் கட்சி வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கா. அப்படி அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கொடியை வந்து பார்த்தோம்னா அது மஞ்சள் கலராக இருக்கின்றது. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த மஞ்சள் கலரை பார்த்த உடனே அத்தனை பயல்களுமே இது ஜாதி சங்கத்தோடைய ஒரு கலரு, தமிழக வெள்ளாளர் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சுட்டா. அப்படி ஒழுங்கா வந்துகிட்டு இந்த கட்சியோடைய இந்த கலரை மாத்து, இல்லைன்னா இந்த டிவிக்கு தமிழக வெள்ளாளர் கட்சின்னா நீ நாங்க எப்படிதான் இதை அடையாளப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்துகிட்டு யானையை கொண்டுட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டவும் பகுஜன் சமாஜ் வந்துகிட்டு நாங்க பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு கொடியை கூட உட்காந்து உங்களால யோசிக்க முடியலையா அப்படிங்கிறது தான் காமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் சில அடிப்படை பாடங்கள் எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ரெண்டாவது இந்த இடத்துல முக்கியமான பிரச்சனை, ஒரு அரசியல் கட்சிக்குள்ள குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய முதல்ல இருக்கக்கூடிய பேச்சு, அந்த கொள்கைகள்ல கன்சிடரேஷன் எல்லாம் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. இந்த விஜயோடைய அணுகுமுறையை நம்ம மேலோட்டமா இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த படங்களின் அடிப்படையில பார்த்தோம்னா, அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மா அப்பா அம்மாவும் அவங்களுடைய அந்த சொல் பேச்சை இவர் கேட்கவே இல்லாத மாதிரி இருக்கு. சொல் பேச்சுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் டிஎம்கே ஐடியாலஜி உள்ள இருக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டாளர் விஜயோடைய அப்பா. அவருடைய கடந்த காலங்கள் ஃபுல்லாவே கலைஞருடைய படைப்பு, கதை வசனங்கள் இப்படி இப்படி வந்து டிஎம்கே அனுதாபியாக தான் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாவது, அவருக்கு அரசியல் ஞானமும் அவர்கிட்ட அதிகமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிளான் ஃபுல்லாவே யாருடையதுன்னு கேட்டீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகருடையது தான். அதை மறுக்கவே முடியாது. இது அவரும் வெளிப்படையா சொல்லிட்டாரு, இவரும் அமைதியாக மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறிங்கிற மாதிரி காட்டிட்டார். இது வரைக்கும் எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் இந்த புஸ்ஸி என்பவர் எங்கிருந்து வருகின்றார், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவருக்கு ஒரு பின்புலம், ஒரு கதைகள்லாம் இருக்கு. அது RSS உடைய பின்புலமாக தொடர்ந்து கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து நிப்பாட்டி இருக்குன்னா, நன்றாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அண்ணா அரசியல் கட்சி ஆரம்பிச்ச 10 வருஷத்துல ஆட்சியை பிடிச்சாரு. எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச 10 வருஷத்துல ஆட்சியை பிடிச்சாரு. இந்த மாதிரி 10 வருஷ கணக்கு 5 வருஷ கணக்குல நம்ம எல்லாம் கவர்மெண்ட்டை பிடிச்சு போடுவோம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க பாத்தீங்கல்ல, உங்க கணக்கு தப்பு கணக்கா போகுங்கிறதுக்கு முக்கியமான காரணம், 14 ஆண்டுகளாக இங்க ஒருத்தங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு டெபாசிட் கூட வாங்குவதற்கான யோக்கியதை இல்லாமல் ரேப் கேஸுக்கும் இப்ப ஜெயிலுக்கு பெயிலுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கேடுகெட்ட கேவலமான நிலை தான் இங்க ஒருத்தனுக்கு இருக்கு. அவனுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, கொள்கையற்றவர்கள் வீழ்ந்து போவார்கள் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொன்னார். அதாவது கொள்கை என்பது வேட்டி மாத்தி சட்டையை மாத்துற மாதிரி இருக்கக்கூடாது, வேட்டியை மாத்துற மாதிரி. அப்படியோ ஒரு வேட்டியை கலண்டு போச்சுன்னா மானங்கீனம் எல்லாம் போயிடும். வேட்டி என்பது நிலையானது. அப்ப கொள்கை என்பது உங்களுக்குள்ள பேசிக்கலா நிலையா இருக்கணும் அப்படின்னு தந்தை பெரியார் இங்க கடுமையாக திமுகவை விமர்சனம் செய்தார். ஆனால் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலைப்பாடு, தந்தை பெரியார் மிக மிக தூய்மையாக தொண்டு செய்பவர்களை தயார் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தொண்டை வைத்துக்கொண்டு மக்களிடம் பரவலாக அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலமாக தந்தை பெரியாருடைய ஃபுல் ஜூஸை நாம எடுத்துக்குவோம். நாம் அனைவருமே கொள்கைவாதியாக இருப்போம். ஆனால் நம்மை நம்மளுடைய கருத்துக்களால் ஈர்க்கப்படுகிறவர்கள் அனைவருமே கொள்கையாளர்களாக இருக்கணும்னு சொன்னா இது வளர்ச்சி அடையாது. ஆகையால் அனைவரையும் நாம் ஒன்று சேர்த்துக் கொள்வோம். அதன் மூலமாக அதிகாரத்தை அடைந்ததுக்கு பிறகு ஐயாவின் கொள்கைகளை இங்கே நிலைநிறுத்துவோம் அப்படிங்கிற மிக அற்புதமான புரிதல். இந்த புரிதல் அண்ணா அவர்களுக்கும் இருந்தது. இந்த புரிதல் மிக மிக தெளிவாக ஐயா அவர்களிடமும் இருந்தது. ஆனால் அரசியல் நிலைப்பாட்டில் ஐயா அவர்கள் காங்கிரஸ் ஒழிகன்னு சொல்லிட்டு காமராசரை ஆதரித்தார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸை எதிர்த்து கொண்டே காமராசர் அவர்கள் தந்தை பெரியார் சொன்னதை கேட்டார். ஆனால் தந்தை பெரியாரின் கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கும் போய் பயங்கரமா பரப்பியதன் விளைவாக ஐயாவின் கருத்துக்களுக்கு மாறாக இங்கே அண்ணாவின் பீச் கருத்துக்களுக்கு பயங்கரமான வலு சேர்ந்துருச்சு. அண்ணா சுயமாக என்னோட கருத்துக்கள் இதுதான் அப்படின்னு சொல்லல, தந்தை பெரியாரின் கருத்துக்களை தான் ஊரெல்லாம் போய் சொன்னாரு. அதற்கு மயங்கி தான் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. அந்த ஓட்டுக்கு நன்றி விசுவாசத்தோடு இன்றைக்கு வரைக்கும், இந்த நாள் பொழுது வரைக்கும் அந்த அரசு நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த அரசை வந்துட்டு நீங்க ஒரு மு.க. ஸ்டாலினோடைய கவர்மெண்ட் அப்படின்னு நீங்க பொத்தாம் பொதுவா பாத்தீங்கன்னா அது வந்து தவறான ஒரு பொருள், ஒரு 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 வாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அண்ணா அவர்கள் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர், இந்திக்கு இடமில்லை, இந்த சுயமரியாதை திருமண சட்டம், இந்த மூன்றின் மீது இன்னைக்கு என்னைக்கு வரைக்கும் இங்க கவர்மெண்ட்ல இருக்கோ அன்னைக்கு வரைக்கும் இது அண்ணாதுரையோட ஆட்சி தான் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு அதன் மீது தான் கல்லறிபவர்களும் இருக்கிறார்கள். அதை எதிர்த்து தான் இன்னைக்கு போராட்டமும் வெடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இது அண்ணாவின் ஆட்சி, இது நீதி கட்சியின் ஆட்சி. இது இவ்வளவு பின்புலம் இருக்கிறதுக்கு காரணம் கொள்கை என்ற ஒன்று தமிழ்நாட்டின் வேறாக இருந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இங்க திராவிடர் இயக்கத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் கோட்டை, மிகப்பெரிய கோட்டையாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிறதுக்கு காரணம் அந்த வேர் தான். திராவிட வேர், இங்க பகுத்தறிவு வேர், மூட நம்பிக்கைகளுக்கு இடமற்ற வேர். பக்தி என்பது வேறு, ஒழுக்கம் என்பது வேறு, நம்பிக்கை என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. ஆனால் இவை அனைத்தும் ஒன்றாக அரசியல் இருக்கக்கூடிய பக்குவம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பக்குவத்தை மிகச் சிறப்பாக தந்தை பெரியார் ஒவ்வொரு மனிதன்ட்டையுமே புகுத்தினார். அதை மிகச் சிறப்பாக அண்ணா அவர்கள் அரசியலாக கன்வர்ஷன் பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியை ஓபன் பண்ணுவதன் மூலமாக நாம் கவர்மெண்டை பிடித்து விடுவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குங்களா? அது மடத்தனத்திலும் மடத்தனம். காரணம், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களிடம் கொள்கையை எதிர்பார்க்கிறார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். நான் சொல்றேன் சொல்லல, சங்கடப்படுங்க சங்கடப்படாத போங்க. நீங்க சோசியல் மீடியாவை எடுத்து பாருங்க, நீங்க போய் பாருங்க உங்களை எப்படி கழுவி கழுவி ஊத்திருக்காங்கன்னு. இந்த அளவுக்கு உங்களை கழுவுவதற்கு இருக்கக்கூடிய அந்த ஐடியாலஜி எங்கிருந்து வந்தது? இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பேசிக்கா இருக்கக்கூடிய பேர் எதுன்னு கேட்டா தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், இன்னும் மிகப்பெரிய சீர்திருத்த வாதிகளுடைய அரசியல் ஐடியாலஜியை படிச்சுட்டு வந்துட்டக்கூடிய காரணத்தினால இவர் இன்னும் பேபியாக இருக்கிறார் அப்படிங்கிறனாலதான் உங்களை வச்சு நல்லா கழுவுகளும் கழுவிட்டு இருக்காங்க. ஆனாலும் புஸ்ஸியை அழைத்து கொண்டு நீங்கள் வந்திருக்கின்ற காரணத்தினால் உங்கள் மீது மிகப்பெரிய சந்தேகம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விழுந்து விட்டது. ஏற்கனவே ஒரு சந்தேகம் என்னைக்கு RSS tax கிட்ட வளைச்சு வளைச்சு அலைஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, நாம் தமிழர்ங்கிற பேர்ல. இன்னைக்கு அவங்களால அதுல இருந்து வெளியில வர முடியுதா? வரவே முடியாததுக்கு காரணம் அதுதான். அவங்க நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீங்கள் உங்களது கொள்கைகளை முதலில் இங்கே வந்து பிரசன்டேஷன் பண்ணிருங்க. அதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு டிஎம்கேக்கு ஆப்பனண்டா நீங்க ஏதாவது செஞ்சு ஏதாவது பண்ணினீங்கன்னா உங்களுடைய நிலைமை சீமானுக்கு என்ன இங்க நடந்துச்சோ அதுதான் விஜய்க்கும் நடக்கும் என்பது காலத்தின் கட்டாயமா மாறிடும். பார்க்கலாம், விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?